கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் விலையேறப்பெற்ற நேரத்தில் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு மங்கி எரிகிற திரி. மங்கி எரிகிற திரி. இதற்கான மையமான வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். மங்கி எரிகிற திரியை அணைக்காமல் என் தேவன் இருக்கிறார். இந்த மங்கி எரிகிற திரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கை தான் இந்த ஒரு எக்ஸாம்பிளாக இந்த இடத்துல இதை காண்பிக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இருட்டாயிடுச்சுன்னா நாம் லைட் போடுறோம், வெளிச்சமாக வீடு இருக்கிறது. ப்ரீவியஸ் செஞ்சுரிஸில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாத நேரத்தில் இருளா இருக்கும் பொழுது வீட்டில் வெளிச்சத்திற்காக இந்த விளக்கை வைப்பாங்க. இந்த விளக்குக்கு தேவையானது திரியும் எண்ணெயுமாக இருக்கிறது. அதே திரியும் அதே எண்ணெயும் என்ன பண்ணுகிறதா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குறையும் பொழுது அந்த எண்ணெய் அது விளக்கில் இருக்கிற வெளிச்சத்தை அணைக்கிறதாக இருக்கிறது. அதுதான் சொல்லுவார்கள் மங்கி எரிகிற திரி. அதை பார்த்தோன்னு ஒரு காஷியஸா நாம் இருக்கலாம். ஓ, எண்ணெய் கம்மியாயிடுச்சு, அதான் மங்கி எரிகிறதா இருக்கிறது, இது அணைஞ்சு போகும். இல்லைன்னா திரி நம்ம மாற்ற வேண்டியதாக இருக்கும். இது ரெண்டுத்தையும் நாம பார்க்கிறோம், எண்ணெயும் பார்க்கிறோம், திரியும் பார்க்கிறோம். இன்னும் ஒன்று, மூன்றாவது ஒன்றும் இந்த விளக்குல இருக்கிற வெளிச்சத்தை அணைக்கும். அது என்னவென்றால் காற்று. இதை ரெண்டை பார்க்கிறது தான் ஆபத்து நினைக்கிறோம், இதுதான் இந்த விளக்குல இருக்கிற வெளிச்சத்தை அணைக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் பார்க்காத ஒன்று இந்த காற்றும் இந்த விளக்கை அணைக்கிறதா இருக்கும். நாம நினைக்கிறோம் நம்ம இடத்துல பேசுறவங்க, நம்ம விரோதிக்கிறவங்க, நமக்கு விரோதமாக ஆயுதங்களை கொண்டு வரவங்களை, இதை பார்க்கிறவங்க தான் ரொம்ப டேஞ்சர் நினைக்கிறோம். காணாத பிசாசானவன், பொல்லாதானவன், அவனும் நம்முடைய வாழ்க்கையை அணைக்கிறவனாக இருக்கிறான். இந்த மூன்றுமே மிகவும் ஆபத்தானதாக இருக்கிறது. இந்த மூன்று காரியத்துல கர்த்தர் சொல்றாரு, உங்களுடைய மங்கி எரிகிற திரிய நான் அணைக்காமல், நான் அணைக்காமல். அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே டைம்ஸ்ல கேக்கை வச்சுட்டு நடுவில் இந்த கேண்டில் லைட்டை ஆன் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா ஃபேன் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த காத்து இதனுடைய கேண்டில் இருக்கிற லைட்டை ஆஃப் பண்ணிடும். அப்போ கூட காத்து வேற இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணையக்கூடாது. இந்த ரெண்டு கை என்ன பண்ணுவோம், அந்த கேண்டில் பக்கத்துல கொண்டு போய் நம்ம வைப்போம், அணைக்காமல். என் தேவன் என்ன பண்ணுகிறார் என்றால், இப்படிப்பட்ட மங்கி எரிகிற திரிய அவர் அணைக்காமல்.
இதை நம்முடைய வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எதெல்லாம் மங்கி எரிகிற திரியின் சூழ்நிலையாக இருக்கிறது என்றால், முதலாவது முடிந்து போகிற நிலைமை. வாழ்க்கை முடிந்து போகிறது போல இருக்கலாம். இது மங்கி எரிகிற திரியாக இருக்கலாம். இதற்கான ஒரு உதாரணம் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக எதனால நம்ம வாழ்க்கை முடிந்து போகிற நிலைமையாக இருக்கும் என்றால், வியாதியால இருக்கலாம், பாவத்தினால இருக்கலாம், என்னுடைய கடன் பிரச்சனையினால இருக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையினால நம்ம வாழ்க்கை என்ன பண்ணுவாங்க, முடித்து கொள்ளுகிறவர்களா இருப்பாங்க. வியாதியினால, பாவத்தினால, எல்லா அவமானத்தினால, கஷ்டத்தினால, வேதனையினால, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தனிமையாக இருக்கிற ஒரு நிலைமையினால ஆண்டவரே என் வாழ்க்கை முடிந்து போகிற ஒரு நிலைமையாக இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், இப்படி முடிந்து போகிற நிலைமையை நான் அணைக்காமல் ஒரு புது வாழ்வை கர்த்தர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அதுலதான் யோவான் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். நாம் பாவத்தினாலே மரிக்க வேண்டிய நாம், சாக வேண்டிய நாம், இப்படிப்பட்ட ஆடுகளுக்காக, நம்முடைய ஆத்துமாக்களுக்காக இயேசு மேய்ப்பராக இருந்து நமக்காக சிலுவையிலே தம்முடைய ரத்தத்தை சிந்தி நமக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்ததுனால, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரித்து புதிய வாழ்க்கையை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். மங்கி எரிகிற திரி, முடிந்து போகிற ஒரு நிலைமை. 38 வருஷமாய் படுத்த படுக்கையாக பெதஸ்தா குளத்துல இருக்கிறான். இயேசு அவனை சந்திக்கிறார். 6 மாசம் படுத்துட்டு இருந்தாலே, 1 வருஷம் படுத்துட்டு இருந்தாலே, 2 வருஷம் படுத்து இருந்தாலே என் வாழ்க்கை போதும், ஆண்டவர் இப்படியே நான் படுத்த படுக்கையா இருக்கிறேனே என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது முடிந்து போகிற ஒரு நிலைமை. 38 வருஷமாய் படுத்த படுக்கையாக இருக்கிறான். முடிந்து போகிற நிலைமையில இயேசு அவனை சந்தித்து, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. இன்னொரு ஒரு காரியத்தை கூட நான் சொல்லலாம். சாரிபாத் என்ற விதவை, ஒரு கைப்பிடி மாவு, கொஞ்சம் எண்ணெய், நானும் என் பிள்ளையும் சாகுவதற்கு 2 விறகை நாங்க பொறுக்கி கொண்டிருக்கோம் சொல்றா. முடிந்து போகிற ஒரு நிலைமையை பஞ்சகாலம் தீரும் மட்டும் கர்த்தர் அந்த ஸ்திரியை வழி நடத்தினார். ரெண்டாவது மங்கி எரிகிற திரி, அது எந்த நிலைமைக்கு ஒப்பிடலாம் என்றால் துக்கத்தில் மூழ்கும் நிலைமை. துக்கத்தில் மூழ்கும் நிலைமை. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். இதற்கான 6ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் செய்த பாவத்திற்கு அவன் அந்த தண்டனையெல்லாம் அனுபவிச்சிட்டான்.
நாம ஒரு விசுவாசியா இருக்கலாம், ஊழியக்காரராக இருக்கலாம், அவங்க நல்லா வளர்ந்து கொண்டு இருக்கும்போது அவங்கள பிரைஸ் பண்ணுகிற அதே நாவு என்ன பண்ணுகிறதாக இருக்கிறது, அவங்க விழுந்து போகும்போது அவருடைய வாழ்க்கையை பார்த்து நாம என்ன பண்ணுகிறோம் என்றால் அவர்களை தூற்றி கொண்டு அதை குறித்து எல்லாரிடத்திலையும் ஸ்ப்ரெட் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவளுக்கு இந்த பாவத்தினால வந்திருக்கிற இந்த தண்டனையே போதும், அவங்க இந்த அவமானமே போதும். கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்களா, இந்த தண்டனையே போதும். இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை, மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒருவர் ஜெயில போயிட்டாரா, அவர் மிகவும் கஷ்டத்துல இருக்கிறார், இந்த தண்டனையே போதும். இந்த 6ஆம் வசனம் அப்படிதான் சொல்ல இருக்குது, இந்த தண்டனையே போதும். இந்த 7ஆம் வசனத்துல கர்த்தர் நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு காரியம், அதிக துக்கத்தில், ஏற்கனவே துக்கம், அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களால மன்னிக்க முடியலையா, ஒருவேளை ஆறுதல் செய்ய முடியலையா, பி சைலண்ட், அமைதலா இருந்துருங்க. இதை உட்காந்துட்டு நீங்க எல்லார் இடத்துலயும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த காரியத்தை செய்யாதீங்க. ஆண்டவர் நமக்காக எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். எல்லாருடைய ஃபைலை ஓபன் பண்ணா எல்லாருக்கும் ஒரு துர்நாற்றம் இருக்கும். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுகிறார், இயேசுவின் ரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து நம்முடைய துக்கங்களை சந்தோஷமாக மாற்றி இருக்கிறார். இந்த கிருபைய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது மற்றவர்களை அதிக துக்கத்துல நாம அமிழ்ந்து போகாதபடிக்கு, தங்கள் வாழ்க்கை அழிந்து போகாதபடிக்கு அவங்கள மன்னிங்க, ஆறுதல் படுத்துங்க. முடியல அப்படின்னா ஜஸ்ட் பி சைலண்ட், அமைதலா இருங்க. இதுவே நம்ம வீட்டுல நடந்திருந்தா, நம்ம குடும்பத்துல இருந்தா இப்படி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுகிறவர்களா இருப்போமா? அதிக துக்கம் வந்துவிடும் என்றதுனால நாம எவ்வளவு மறைக்க நாம ட்ரை பண்ணுவோம். இதே போலதான் நம்முடைய குடும்பம் போலதான் ஒவ்வொருவரையும் நாம பார்க்கிறவர்களாக இருக்கணும். அழிந்து போகிற ஆத்துமாக்களை நாம் எப்படி பார்த்தவர்களா நாம் பார்க்கணும் என்றால், அவர்கள் அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு, அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு அவர்களை மன்னித்து, அவர்களை மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக ஒன்றை நான் சொல்லுகிறேன். மங்கி எரிகிற திரி என்னவென்றால், முதலாவது நம்ம பார்த்தோம், அவங்களுடைய வாழ்க்கை முடிந்து போகிற ஒரு நிலைமை. சாரிபாத் ஒரு விதவை, 38 வருஷமாய் படுத்த படுக்கையா இருந்தால் முடிந்து போகிற ஒரு நிலைமையை கர்த்தர் அணைக்காமல் கர்த்தர் அவர்களை வாழ வைக்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக அவங்க வாழ்க்கையில அதிக துக்கத்தினால, அன்னாள் அதிக துக்கத்தினால தனக்கு குழந்தை இல்லை என்று சக்கலத்திகள் அவளை அவமானப்படுத்துறாங்க. அதிக துக்கப்படுகிற ஒரு நிலைமை, கர்த்தர் அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து சாமுவேலை கொடுத்து கர்த்தர் அன்னாளை உயர்த்தினார். கடைசியாக ஒன்று, ஒன்றுமில்லாத நிலைமை. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். சாப்பிட ஒன்றுமே இல்லை. எப்படி மங்கி எரிகிற திரியாக இருக்கிறது? மூன்றாவது ஒன்றுமே இல்லை. அங்க பாத்தீங்கன்னா அதிசயத்தை நீங்க வீட்டுல முழுமையாக இந்த மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32ல இருந்து 38ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிக்கலாம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், 36ஆம் வசனம். அந்த 7 அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். 38ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் பார்த்தீங்கன்னா 4000 பேரா இருந்தார்கள். 7 கூடை மீதம் எடுத்தவர்களாக இருந்தார். ஒன்றுமில்லாத நிலைமை. எலியா ஒன்றுமில்லாத நிலைமையில கேரீத் ஆற்றங்கரையில இருந்தவனை கர்த்தர் அவனை உயர்த்தினவராக இருக்கிறார். இந்த நேரத்துல 3 காரியங்களை உங்க வாழ்க்கையில இருந்தா, இந்த நிலைமையில இருந்தா, மங்கி எரிகிற திரி முடிந்து போகிற ஒரு நிலைமையோட நான் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்ப்பா. அதிக துக்கத்துல அன்னால போல நான் ஏதோ ஒன்று இல்லாமல் நான் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மூன்றாவதாக ஒன்றுமில்லாத நிலைமையில நான் இருக்கிறேன் என்றால், கர்த்தர் இந்த விளக்கை அணைக்கிறவர் மாத்திரம் அல்ல, மங்கி எரிகிற இந்த வெளிச்சத்தை, இந்த விளக்கை என்ன பண்ணுகிறவரா இருக்கிறார் என்றால், இதை தீயாக மாற்றுகிறவரா இருக்கிறாரு, இதை அக்னியாக மாற்றுகிறவராக இருக்கிறாரு. உங்க வாழ்க்கை இப்படியே இருக்கிறாரு. உங்க எப்பவுமே உங்க வாழ்க்கை மங்கி எரிந்து கொண்டு இருக்கிற நிலைமையில அணைக்காம 2 கரங்களை வைத்து உள்ளங்கைகளில உன்னை வைத்திருக்கிறேன், கண்மணி போல உன்னை பார்க்கிறேன் என்றவராக மாத்திரம் அல்ல, நீங்க உங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, இந்த நிலைமையிலிருந்து, மங்கி எரிகிற நிலைமையிலிருந்து கர்த்தர் உங்க வாழ்க்கையை அக்கினியாக மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். முடிந்து போகிற ஒரு நிலைமை, 38 வருஷமாய் படுத்த படுக்கையாக இருந்த ஒரு நிலைமையை போல இருக்கலாம். அதிக துக்கத்துல அன்னால போல எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்ற சூழ்நிலையோடு இருக்கலாம். மூன்றாவதாக ஒன்றுமில்லாத நிலைமையில நீங்க இருக்கலாம். சாப்பிட ஒன்றுமில்லை என்ற நிலைமையோடு இருக்கலாம். ஆனால் இந்த 3 நிலைமையிலும் என் வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்ளலாம் என்ற நிலைமையோட கூட நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, மங்கி எரிகிற திரியை அணைக்காமல் கர்த்தர் இந்த வேளையில இதை உங்கள் வாழ்க்கையில அணைக்காமல் உங்களை பாதுகாக்கிறது மாத்திரம் அல்ல, உங்களை ஒவ்வொருவரையும் அக்கினியாக மாற்றுவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வாழ்க்கையை, அவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அக்கினியாக மாற்றினார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அன்னாளை போல, பேதுருவை போல ஆண்டவரே, உங்களை அதிக துக்கத்துல இருக்கலாம் ஆண்டவரே, ஒன்றுமில்லாதது போல எலியாவை போல இருக்கலாம் ஆண்டவரே. உங்கள் வாழ்க்கையை நீங்க உயர்த்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். மங்கி எரிகிற திரியை அணைக்காமல் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. மங்கி எரிகிற திரியை அணைக்காமல் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.